உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் எந்த ஒரு நிகழ்வின் துவக்கத்திற்கு முன்பும் அகவணக்கம், வீரவணக்கம், உறுதிமொழி எடுக்கப்படும். முதலில் அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். முற்றும் வீரவணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீரவேங்கல் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து Naam Tamilar தலைநிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. நன்றி.
நம் உயிர் மொழி காக்க தன்னுயிர் இந்த வீரமறவர்களின் நினைவை போற்றும் பொதுக்கூட்டத்தில் அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து.
வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாண்டிடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழ் என் நாளும் தலை குனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழன்னாய் தோன்றுடல் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்திய நாளினில் அறிவுமில்லாது மொய்த்தனன் மனிதராம் புது புனல் மீது தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தொடக்க உரையாக கோத்தகிரி தமிழவன் அவர்கள்.
நாளை என் தாய்மொழி இறந்து.